Kaapiyam சேனல்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போற book the very famous Rich Dad Poor Dad. இந்த புக்கு படிச்சதுக்கு அப்புறம் என்னோட ஃபைனான்சஸை நான் ரொம்ப நல்லாவே ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்மளோட investments, savings, passive income generate பண்றது, நம்மளோட மைண்ட் செட் டுவர்ட்ஸ் ஃபினான்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக செய்யறதுக்கு இந்த புக் ரொம்ப உதவியா இருந்திருக்கு. ராபர்ட் கியோசாகி எழுதியிருக்கிறாரு. அவர் ரொம்ப ஒரு ஃபேமஸான பர்சன் ஆஸ் வெல். அவரோட இன்டர்வியூஸ் நீங்க நிறைய பார்த்துருக்கலாம். பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க.
இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் யூடியூப் அல்காரிதம் உங்களை மாதிரி நிறைய பேருக்கு இதை போய் சேர்க்கும்.
ராபர்ட்டோட அப்பா நல்லா படிச்சவர், PhD முடிச்சுட்டு காலேஜில் லெக்சரராக வேலை பார்க்குறாரு. அவரோட மைண்ட் செட் என்னன்னா, நல்லா படிக்கணும், நல்லபடியாக ஒரு வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், டேக்ஸை கட்டிட்டு ஹாப்பியாக ஒரு வாழ்க்கையை வாழணும். இதுதான் ராபர்ட்டோட அப்பாவோட குறிக்கோள். அதை தான் ராபர்ட்க்கு சொல்லி வளர்த்தாரு. அதே நேரம் ராபர்ட்டோட மனசுல என்ன இருந்ததுன்னா, நான் நல்லா சம்பாதிக்கணும், எப்படி பணம் பண்றது அப்படிங்கிறது தான் அவரோட யோசனையா இருந்தது. அவரோட ஃப்ரெண்டு மார்க்கோட அப்பா வந்து எப்படின்னா 8th standard தான் படிச்சிருக்கிறாரு, அதுக்கப்புறம் படிக்கல. ஆனா மிகப்பெரிய பணக்காரர், பல தொழில்கள் பண்ணிட்டு இருந்தாரு. ராபர்ட்டோட அப்பாவை தான் புவர் டேடுன்னு சொல்றாரு. அவருடைய ஃப்ரெண்டு மார்க்கோட அப்பாவை தான் ரிச் டேட்னு சொல்றாரு. ராபர்ட்டோட அப்பா கொஞ்சம் ஏழ்மையான நிலைமையில தான் இருக்காரு. என்னதான் ஒரு மெத்த படிச்சவரா இருந்தாலும், ஒரு காலேஜ்ல ரொம்ப மரியாதைக்குரிய ப்ரொஃபஸரா இருந்தாலும் அவரு பெரிய பணக்காரரா இருந்ததில்லை. எந்த ஒரு பொருளை வாங்கணும்னாலும் யோசிப்பாரு, நம்ம தகுதிக்கு இது தேவையா அப்படின்னு யோசிப்பாரு. ஆனா மார்க்கோட அப்பா அவரோட மைண்ட் செட்டே எப்படி இருக்கும்னா, தேவையான பொருள் மிகப்பெரிய விலை அதிகமா இருக்கு அப்படின்னா கூட அதை நான் எப்படி வாங்குறது அப்படிங்கறத தான் அவர் யோசிக்கிறாரு. இந்த மைண்ட் செட் டிஃப்ரென்ஸ் புரியுதா? ஸோ இந்த மைண்ட் செட் வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி நம்மளோட ஃபைனான்சியல் லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லா ஆக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஒருத்தர் வந்து நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போறாரு. ஆனா அவர் சம்பாதிக்கிற பணத்தை தனக்காகவும் தன்னை சுத்தி இருக்கவங்களுக்காகவும் ரொம்ப நல்லா செலவு பண்றாரு. அதாவது அவர் பே செக் டு பே செக் வாழ்ற அளவுக்கு செலவு பண்றாரு. அவரோட சம்பளம் மாச கடைசியில தீந்துரும், அந்த அளவுக்கு செலவு பண்றாரு. சந்தோஷமா அவரோட வாழ்க்கைய வாழ்றாரு. இன்னொருத்தர் எடுத்துக்கோங்க, அவரு ஓரளவுக்கு சுமாரா படிக்கிறாரு. சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனேயே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தி கத்துக்கிறாரு, இன்வெஸ்ட் பண்றாரு, கால்குலேட்டடா ரிஸ்க் எடுக்கிறாரு, பிஸ்னஸஸ் ஸ்டார்ட் பண்றாரு, பாசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்றாரு. அப்போ இந்த ரெண்டாவதா சொன்னேன் இல்லையா, அவரு அசெட்ஸை ஜென்ரேட் பண்ணுவாரு. முதல்ல சொன்னவர் கண்டிப்பா அவரோட மைண்ட் செட்டுக்கு லோன்ஸ் தான் அதிகமா எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறது கண்டிப்பா முக்கியம் கிடையாது. நம்மளுக்கு எந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைக்கே நம்ம ஃபைனான்ஸ் பத்தியான மைண்ட் செட்டை ப்ராப்பரா செட் பண்ண கத்துக்குவோம். ராபர்ட்டுக்கு ரொம்ப சின்ன வயசுலயே பணக்காரனா எப்படி ஆகுறது அப்படின்ற கேள்வி அதிகமா இருந்தது. அவரும் மார்க்குன்ற அவரோட ஃப்ரெண்டும் பல விதங்களா யோசிச்சு பாக்குறாங்க, என்ன பண்ணா நம்ம இந்த வயசுல பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு. ராபர்ட்டோட அப்பா சொல்றாரு, நீ ஏன் மார்க்கோட அப்பா கிட்ட பேசக்கூடாது, அவருக்கு வந்து பணம் செய்யறது எப்படின்னு தெரியும், நீ அவர்கிட்ட போய் பேசி பாருன்னு சொல்றாரு. ராபர்ட்டும் மார்க்கும் ஓடி போய் மார்க்கோட அப்பா கிட்ட பேசுறாங்க. பேசி தன்னோட ஆசையை வெளிப்படுத்துறாங்க.
மார்க்கோட அப்பா அதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்துட்டு, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், பட் நீங்கள் எனக்கு அதுக்காக வேலை செய்யணும் அப்படிங்கிறாரு. ராபர்ட்டையும் மார்க்கையும் கடினமான வேலைகளை செய்ய வைக்கிறாரு. அதுக்கு ரொம்ப சொற்பமான பணத்தை சம்பளமாக கொடுக்குறாரு. அந்த சொற்பமான சம்பளம் ராபர்ட்டுக்கு வந்து கடுப்பை ஏற்படுத்துது. அப்போ ஒரு நாள் போய் சொல்றாரு, நான் இந்த வேலையை விட்டு நின்னுக்கிறேன் அப்படின்னு. அப்போ மார்க்கோட அப்பா அவருக்கு பாடங்களை சொல்லித்தராரு.
ஈஸியாக சொல்லித்தரப்படுற பாடங்கள் என்றைக்குமே உன்னை வந்து ரீச் ஆகாது, அதனால தான் இவ்வளோ கஷ்டமான வேலைகளை உங்ககிட்ட வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாடங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
அவர் என்ன சொல்லித்தராருன்னா, இந்த உலகம் எப்படி இயங்குது, ஒரு தொழில் செய்கிறவங்க எப்படி தன்னோட கனவை மற்றவங்க மூலியமா அடையிறாங்க, ஒரு எம்ப்ளாயியா இருக்கிறவங்க கண்டிப்பா தன்னோட டைமுக்கு எகென்ஸ்டாக தான் பணத்தை சம்பாதிக்க முடியும். இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோம், நம்மளால அந்த வேலை செய்கிற வரைக்கும் தான் நம்ம சம்பாதிக்க முடியும். எவ்வளோ பெரிய பணமாக இருந்தாலும் நம்ம அந்த வேலையை செய்கிற வரைக்கும் தான் நமக்கு அந்த பணம் வந்துக்கிட்டே இருக்கும். என்னைக்கு நம்ம வேலையை ஸ்டாப் பண்ணுறோமோ அன்னைக்கு நமக்கு சம்பளமும் வராது, பணமும் வரப்போறதில்லை. ஒரு பணக்காரனா ஆகக்கூடியவன் என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய பணத்தை தூக்கி அசெட்ஸ்ல போடுவாங்க. அந்த அசெட்ஸ் என்ன பண்ணும்னா இன்டர்ன் நமக்கு பணத்தை ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். வித்தியாசம் புரியுதா? வேலை செய்யறவங்க வேலை செய்யற வரைக்கும் தான் பணம் வரும். ஆனா அந்த பணத்தை நம்ம ஒரு அசெட்ல போட்டோம் அப்படின்னா அந்த அசெட் இருக்கிற வரைக்கும் நமக்கு பணம் ஜென்ரேட் ஆயிட்டு இருக்கும். அசெட்னா என்னன்னு நமக்கு தெரியணும். அசையும் சொத்து அசையா சொத்துன்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப அசையா சொத்துனா என்ன? வீடா? நம்ம வாழ்ற வீடுங்கிறது ஒரு அசெட் கிடையாது. ஏன்னா அது நமக்கு எந்த பணத்தையுமே ஜென்ரேட் பண்ணி கொடுக்கல. அதுவே நம்ம ஒரு வீடை வாங்கி அதை வாடகைக்கு விட்டு அதுலேருந்து நமக்கு பணம் வருது அப்படின்னா அதுதான் அசெட். அதுக்குன்னு அசெட்லேயே நம்ம செலவு பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளோட லக்ஸுரிக்கு எப்பதான் செலவு பண்றது அப்படின்னா அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வாடகைக்கு வீடு வாங்குங்க, ஸ்டாக்ஸ் அண்ட் ஷேர்ஸ் வாங்குங்க, பாண்ட்ஸ் வாங்குங்க,
ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் கற்றுக்கிட்டு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க.
இதுலேருந்து நமக்கு பணம் ஜென்ரேட் ஆகும். அதில் ஜென்ரேட் ஆகுற பணத்தை வச்சு நம்ம லக்ஸுரிக்கு என்னென்ன தேவையோ அதை வாங்கிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், பெரிய லக்ஸுரியஸ் கார் வாங்கணும் அப்படின்னா அந்த பணம் எங்கேருந்து வந்திருக்கணும் அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ண அசெட்லேருந்து வர்ற பணத்தை நம்ம அந்த லக்ஸுரியை வாங்கணும் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப முக்கியமா என்ன பண்ணணும்னா நம்ம பணத்தை தேடி ஓடக்கூடாது. நம்ம எதை தெரியுமா தேடி ஓடணும்? நம்ம கிட்ட இருக்கிற ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும். நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்து ஓடணும். நம்ம செய்யற வேலையில நான் தான் பெஸ்ட் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களை நோக்கி பணம் வரும். ஸோ நீங்க ஸ்கில்ஃபுல்லா நல்ல அசெட்ஸை வாங்க தெரிஞ்சு உங்களுக்கு ஒரு க்ரோத் மைண்ட் செட்டோட நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை கண்டுபிடிக்க தெரிகிற ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் உழைக்கும் பட்சத்தில் பணம் உங்களை தேடி வரும். இப்போது அசெட்ஸ் பற்றி தெரிஞ்சிருச்சு இல்லையா? அடுத்து லயபிலிட்டிஸ். லயபிலிட்டிஸ்னால் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பொருளை வாங்குகிறோம், அந்த பொருள் நம்ம கிட்டேருந்து பணத்தை எடுத்துக்குது. Example car. இப்போ நம்ம ஒரு கார் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், சின்னதோ பெருசோ, அதுக்கு கண்டிப்பாக இன்சூரன்ஸ் எடுக்கணும், ரோட் டேக்ஸ் கட்டணும், ஃபியூவல் போட்டு அந்த காரை ஓட்டணும், மெயின்டெனன்ஸ் இருக்குது, சர்வீஸ் பண்ணணும். கார் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறேன். அந்த காருங்கிறது நிறைய செலவை நமக்கு வைக்கிது. அது என்னதான் நமக்கு லக்ஸுரி கம்ஃபர்ட் எல்லாம் கொடுத்தாலும் நமக்கு நிறைய செலவு வைக்குது. இந்த மாதிரி செலவினங்கள் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் பேர் தான் லயபிலிட்டி. நமக்கு வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சொத்து தான் அசெட். நம்மளுக்கு செலவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சொத்து தான் லயபிலிட்டி. இந்த அசெட்டுக்கும் லயபிலிட்டிக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே நம்ம எதை வாங்குறோம் அப்படிங்கிறத யோசிச்சு வாங்குவோம். எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? எனக்கு வருமானமே கம்மியாக தானே இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னா கவலைப்படாதீங்க. வருமானத்தை எப்படி அதிகப்படுத்தணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அப்போ என்ன பண்ணணும்? வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு செயல் இன்னைக்கு செய்ய முடியும் அப்படின்னா, நீங்கள் எந்த ஸ்கில்ல பண்ணுறீங்களோ, எந்த வேலையை செய்கிறீங்களோ அதில் நீங்கள் பெஸ்ட்டாக மாறணும். முடி வெட்டுறீங்களா? உலகத்துலேயே முடி வெட்டுறதுலேயே பெஸ்ட்டாக இருக்கிறது நான் தான் அப்படின்னு நீங்கள் மாறணும். எந்த வேலை செஞ்சாலும், எந்த வேலையுமே சின்னது பெருசு கிடையாது, எந்த வேலை செஞ்சாலும் அதில் மிகச்சிறந்த திறமைசாலி நீங்கள் தான் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது,
ஏதாவது ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிட்டு அதுலேருந்து ஒரு தொழிலை செய்யுங்க. அந்த தொழிலேருந்து வருமானத்தை ஏற்படுத்துங்க.
வர்ற பணத்தை எப்படி கையாளணும்னு உங்களுக்கு தெரியணும். அதை பற்றி கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியணும். நாலாவது, நீங்கள் சேவ் பண்ணணுங்கிற பணத்தை எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ல போடுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட வருமானத்தை பெருக்கிற வழி தெரியணும். நம்ம செய்கிற தொழிலில் நம்ம பெஸ்ட்டாக இருக்கணும், வருமானத்தை அதிகப்படுத்திக்கணும், வர்ற வருமானத்தை நல்லபடியாக கையாள தெரியணும், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி நம்ம கற்றுக்கணும். எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னா, ஜஸ்ட் ரொம்ப சின்னதாக கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற பணம் பணமாகவே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது இன்ஃப்ளேஷனில் அதனுடைய மதிப்பு குறைய தான் போகுது. எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னா, ஒரு எஃப்டிலையோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ போடுங்க. சைட் ஹசில் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா வேலையை செய்ய கற்றுக்கோங்க. நல்ல நாலேஜை வளர்த்துக்கிட்டு ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ண நம்ம கற்றுக்கணும். இந்த விஷயங்கள் உங்களுக்கு உதவியாக இருந்ததா? எப்படி அசட்டையும் லயபிலிட்டியும் வித்தியாசப்படுத்தி பார்க்கறதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு தம்ஸ்அப்பை கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோ உதவியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது என்னோட சேனல் வளர்ச்சிக்கு உதவும். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஃபைனான்ஸ் பற்றிய மற்ற அம்சங்களையும் நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். Rich dad poor dad பற்றி இன்னும் நிறைய இருக்குது பேசுறதுக்கு, பேசுவோம். மீண்டும் சந்திப்போம்.